அனைவருக்கும் வணக்கம். நான் சௌந்தர்.
எண்ணமற்ற நிலை, நோ மைண்ட் ஸ்டேட் என்றால் என்ன? அதுதான் நாம் அடைய வேண்டிய நிலையா?
மனமற்ற நிலை, நோ மைண்ட் ஸ்டேட். மனமற்ற நிலைன்னு சொல்லி அது மனமே இல்லாம போயிடணும், நினைவே இல்லாம போயிடணும்னு சொல்லி அது ஒரு முக்கியமான நிலையா சொல்லப்படுது. பதஞ்சலி யோக சூத்திரத்துல கூட அதுல ஒரு ஸ்லோகம் கூட சொல்லுவாங்க. யோக சித்த விருத்தி நிரோதன்னு சொல்லி சொல்லுவாங்க. சித்த விருத்தி இல்லாத நிலைதான் யோகம்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப இதுல என்னன்னு சொல்லி சொன்னா அந்த அந்த மனோ இயக்கங்கள் இல்லாம போயிடணும். மனோ இயக்கங்கள்லாம் இல்லாத நிலைதான் சரியான நிலைங்கிற மாதிரி ஒரு கருத்து அந்த யோக சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இப்ப இதைத்தான் என்ன பண்ணிடுறாங்க, தியானம், சமாதி, யோகம்னு இப்படி நிறைய இதுகள்ல பண்ணி ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறத பேசுற மாதிரி ஒரு நிலை ஏற்பட்டு போச்சு. நோ மைண்ட் ஸ்டேட்ன்னு சொல்லி சொன்னா மனதே அற்ற நிலைன்னு சொல்லி ஒன்ன சொல்லிடுவாங்க. ஆனா உண்மையில மனதற்ற நிலைன்னு சொல்லி ஒண்ணு இருக்கா? அப்படி பார்த்தோம்னு சொல்லி சொன்னா மனம்னு சொல்லி சொன்னா என்ன அப்படின்னு நம்ம கேட்கும் பொழுது மனம்ங்கிறதுல ரெண்டு பகுதி இருக்கு. ஒன்னு உணர்வு பகுதி, இன்னொன்னு அறிவு பகுதி, இன்டலெக்ட் பார்ட். இந்த feeling part and intellect part ரெண்டும் சேர்ந்த ஒரு கலவை தான் மனம்னு நம்ம சொல்றோம். இப்ப சிலவங்க வந்து மனசை வந்து வேற சில கூறுகளா பிரிப்பாங்க. மனம், புத்தி, சித்தம், அகங்காரம்னு சொல்லி ஒரு நாலு பார்ட்டா பிரிப்பாங்க. மன இயக்கத்தையே நாலு பார்ட்டா பிரிப்பாங்க. அப்ப அந்த அலை பாயறது மனம், தீர்மானிக்கிற அதை ஒரு ஒரு தீர்மானம் பண்ணி ஒரு விசாரிச்சு தீர்மானம் பண்ணி ஒரு விசாரிச்சு ஒரு அனலைஸ் பண்றது வந்து புத்தி, ஒரு தீர்மானம் பண்றது வந்து சித்தம், நான் தான் செய்யறேங்கிற உணர்வோட செய்யறது வந்து அகங்காரம்னு சொல்லி அது அந்த இயக்கத்தை வந்து நாலு கூறா பிரிப்பாங்க. அப்படி நாலு கூறா பிரிக்கும் பொழுது அந்த நாலு கூறில ஒரு பகுதியை மனம்னு சொல்லிடுவாங்க. அந்த அலை பாயக்கூடிய தன்மையை மனம்னு சொல்லிடுவாங்க. அப்ப அந்த பகுதியை ஒரு கண்ட்ரோல் பண்றதுக்காக மனமற்ற நிலைன்னு சொல்லி சில நேரங்கள்ல சொல்லிடுறாங்க. அந்த மாதிரி மனமற்ற நிலைன்னு நம்ம சொன்னோம்னு சொன்னா அதுல ஒரு நியாயம் இருக்குது. ஆனா அது வந்து மனமற்ற நிலைன்னு சொன்னா மொத்தமே இல்லாம போய் ஒண்ணும் போயிட்டோம்னு சொன்னா அங்க ஒண்ணுமே இல்லாம போயிரும். அப்போ மனம்ங்கிறது வந்து சாஸ்திரங்கள்லயே என்ன சொல்லுதுன்னு சொல்லி சொன்னா, நம்முடைய மனதுங்கிறது நம்முடைய மனமே கிடையாது. பிரபஞ்ச மனதினுடைய ஒரு சிறு பகுதி தான் நம்முடைய மனது. பிரபஞ்ச மனதினுடைய ஒரு சிறு பகுதியா தான் நம்முடைய மனது இயங்கிட்டு இருக்கு. அப்ப அப்படி இருக்கும் பொழுது அது இல்லாத நிலைன்னுட்டு ஒரு நிலையே கிடையாது. அதனால நம்முடைய இயக்கமே மனதை வச்சுதான் நம்முடைய இயக்கமே இருக்கு. மனதே இல்லைன்னா நாமளே இல்லாம போயிருவோம். அப்ப அங்க வந்து ஒரு நாமளே இல்லாத நிலைன்னு சொல்லி ஒரு நிலையே கிடையாது. அதனால மனமற்ற நிலைன்னு சொல்லி ஒரு நிலை வந்து அது ஒரு கற்பனையான நிலை அது. இப்ப அதை நம்ம சரியா புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா அந்த மனதுல அந்த மனோ இயக்கங்கள், அதாவது அந்த அலை பாயக்கூடிய தன்மையை வந்து அதனுடைய வேகம் குறைய குறைய கொஞ்சம் போராட்டங்கள் குறையுது. அதனால அந்த அலைப்பாயிர தன்மையை குறைச்சிக்கிடுறதுங்கிறது வந்து ஒரு சில யோக மார்க்கத்துல ஒரு முக்கியமான ஒரு அம்சமா இருக்கு. ஆனா இப்ப நம்மளுடைய அணுகுமுறையில என்னன்னு சொல்லி சொல்லி சொன்னா அதுக்கு கூட நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம். மன இயக்கத்தினுடைய அலையை குறைக்கணும்னு சொல்லி கூட நம்ம வந்து முயற்சி பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா என்னன்னு சொல்லி சொன்னா நம்ம மனோ இயக்கமே ஒரு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மனசு இயங்கணும்.
அது அலப்பாயறது கூட அவசியம்தான். ஏதாவது ஒரு ஒரு அலப்பாயறது இருந்தாதான் அதுல நம்ம வேணுங்கிறத எடுத்துக்கலாம், வேண்டாங்கிறத விட்டுறலாம். அது அலையே இல்லைன்னு சொல்லி சொன்னா அங்க ஒண்ணுமே இல்லாம போயிரும். அதனால மனோ இயக்கம்ங்கிறது அலை வச்சுதான் மனோ இயக்கமே நடந்துகிட்டு இருக்கு. நினைவு வச்சுதான் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. அதனால மனோ இயக்கம் கூட ஒரு அவசியமான பகுதி தான். அதனால அவசியம் இல்லாத பகுதின்னு சொல்லி எதை கூட நம்ம புறக்கணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னா, நாம நமக்கு நாமளே போராடாம இருந்தா சரிதான். அப்ப மனதினுடைய இயக்கமும் மனதினுடைய அலை கூட நம்முடைய இயக்கத்துக்கு உதவி பண்றதா தான் அமையுது. அதனால நம்ம எதையுமே புறக்கணிக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நான் அனிதா.